Welcome to Tamil கணிதன். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோன்னா பர்சன்டேஜ், தனி வட்டி, கூட்டு வட்டி. ஸோ இந்த மூணு டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இதை பார்க்காதவங்க நம்மளோட பிளேலிஸ்ட்டில் எடுத்து பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம shortcut டில் போட்டிருக்கோம். நீங்கள் இந்த ரெகுலராக நீங்கள் நோட்ஸ் எடுத்து வந்தாலே நீங்கள் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி மேக்ஸில் ஃபுல் மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணலாம். சரியா? ரெகுலராக மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ப்ளஸ் நோட்ஸ் எடுங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, இன்றைக்கி பார்க்க போகிறதுனா time and work. So time and ஒர்க்லாம் ஆல்ரெடி ஒரு பார்ட் நம்ம போட்டுட்டோம். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கேன். அதை ப்ளே பண்ணி பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரே shortcut டில் தான் நம்ம சால்வ் பண்ணிகிட்டே வரோம். ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு கணக்கு ஒவ்வொரு shortcut போடுற மாதிரி இல்லை, நம்ம லாஜிக்காக திங்க் பண்ணி ஒரே shortcut தான் நம்ம சம்ஸ் எல்லாமே நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். அதனால தான் ஃபஸ்ட்டு பார்ட்டை நீங்கள் பார்த்துட்டு இங்கே வாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, பாருங்கள், ஒன்பதாவது கொஸ்டின் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பார்க்க போகிறதுனா பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். தச்சர் ஏ ஆனவர் ஒரு நாற்காலியின் பாகங்களை பொறுத்த ஒரு நாற்காலியின் பாகங்களை பொறுத்த பதினைந்து நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அதே வேலையை செய்ய தச்சர் பி ஆனவர் ஏஐ விட மூன்று நிமிடங்கள் கூடுதலாக எடுத்துக்கொள்கிறார். இருவரும் வேலையை செய்து இருபத்தி ரெண்டு நாற்காலியின் பாகங்களை பொறுத்த எவ்வளவு நேரமாகுன்றாங்க. ஏன்னா ஏபின்ற ரெண்டு தச்சர் இருக்காங்க. அதில் ஏன்றவர் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாருன்னா பதினைந்து நிமிடங்கள் எடுத்துக்கிறார். கரெக்ட் தானே? ஸோ பதினைந்து நிமிடங்கள். பின்றவர் ஏஐ விட மூன்று நிமிடம் கூடுதலாக எடுத்துக்கொள்கிறார். அப்போது நல்லா கவனிங்க, இப்போ நான் ஏ எடுக்கிறேன். ஓகேங்களா? ஏ வந்து பார்த்தோன்னா எவ்வளவு? பதினைந்து நிமிடத்தில் எடுத்துக்கொள்கிறார். அப்போ பி வந்து மூணு நிமிடம் கூடுதல்னா எவ்வளவு? பதினெட்டு நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறா கொள்வாரா? ஏன்னா ஆல்ரெடி ஏன்ற பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறாருன்னா இவர் மூணு நிமிடம் கூடுதலாக எடுத்துக்குவார். கரெக்ட் தானே? ஓகே, இப்போ இது ரெண்டுக்கு எல்சிஎம் பார்த்தோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா தொண்ணூறுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ தொண்ணூறு தான் இதனுடைய எல்சிஎம். இப்போது நல்லா கவனிங்க, இவங்க நாற்காலியின் பாகங்களை பொறுத்துறாரு. கரெக்டா? அப்போது ஒரு நாற்காலி செய்ய எத்தனை பாகங்கள் சேர்ந்தால் ஒரு நாற்காலி ஆகும்னா தொண்ணூறு பாகங்கள் சேர்ந்தால் ஒரு நாற்காலி ஆகும். ஓகேவா? அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ ஏன்றவர் இந்த தொண்ணூறு பாகங்களை சேர்க்கிறதுக்கு பதினைந்து நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறார். பீன்றவர் இதே தொண்ணூறு பாகங்களை சேர்க்க பதினெட்டு நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறார். ஓகேங்களா? அப்போ ஒரு நிமிடத்திற்கு ஏன்றவர் எத்தனை பாகங்கள் சேர்ப்பார்? எத்தனை பதினஞ்சு தொண்ணூறு? நாலு பதினஞ்சு தொண்ணூறு. சரியா? சரி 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 ஆறு பதினஞ்சு நம்மளுக்கு தொண்ணூறுன்னு வரும். கரெக்டா? ஓகே, அப்போ ஒரு நிமிடத்திற்கு ஆறு ஆறு பாகங்களா பொருத்துவார். கிளியராக புரிஞ்சுதா? ஒரு நிமிடத்திற்கு ஆறு ஆறு பாகங்களா பதினைந்து நிமிடத்தை தொண்ணூறு பாகங்களை பொருத்திடுவார். ஓகே, பீன்றவர் அதே மாதிரி பதினெட்டு நிமிடத்தில் பொருத்துறாருன்னா ஒரு நிமிடத்திற்கு ஐந்து ஐந்து பாகங்களாக பொருத்துவார். ஓகே, இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாற்காலியை செய்ய எவ்வளோ நேரம் ஆகும்னு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இரண்டு இருபத்தி ரெண்டு நாற்காலி செய்ய எவ்வளோ நேரம் ஆகும்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாற்காலியை செய்ய போகிறாங்க. எத்தனை ப தொண்ணூறு பாகங்கள் செய்தால் ஒரு நாற்காலி ஃபினிஷ் ஆகிடும். ஆனால் ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நிமிடத்திற்கு எத்தனை பாகங்கள் சேர்ப்பாங்க? ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினோரு பாகங்கள் சேர்ப்பாங்க. அப்போ ஏவும் பியும் சேர்ந்து தொண்ணூறு பாகங்கள் சேர்க்க தொண்ணூறு பை லெவன் பதினோரு நிமிடங்கள் ஆகும். ஒரு நாற்காலி செய்ய எவ்வளோ நேரம் ஆகும்? தொண்ணூறு பை பதினோரு நிமிடம். ஓகே. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு நாற்காலியை செய்யணும் அப்படின்றாங்க. அப்போ ஒரு நாற்காலிக்கு தொண்ணூறு பை பதினொன்றுனா இருபத்தி ரெண்டு நாற்காலின் போது இருபத்தி ரெண்டால் பெருக்கிடலாமா? இப்போ நம்ம அடிச்சலாமா பாருங்கள். ஒரு பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்புறம் நான் தொண்ணூறு இன்ட்டு ரெண்டு ரெண்டு பெருக்கலாமா? எவ்வளவு? நூற்றி எண்பது நிமிடங்கள் ஆகும். புரியுதா உங்களுக்கு? இருபத்தி ரெண்டு நாற்காலியை செய்ய எவ்வளோ நேரம் ஆகும்? நூற்றி எண்பது நிமிடங்கள் ஆகும். ஓகே. இதே ஹவர்ஸில் கொடுத்துருவாங்க. ஸோ ஹவர்ஸில் கொடுத்தாங்கன்னா பாருங்கள், அறுபது நிமிடம்ன்றது ஒரு மணி நேரம். அப்போ நூற்றி எண்பது நிமிடம்ன்றது நம்மளுக்கு மூன்று மணி நேரம் அப்படின்னு கிடைக்கும். அப்போ த்ரீ ஹவர்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். சரியா? த்ரீ ஹவர்ஸில் அவங்க முடிச்சிருவாங்க இருபத்தி ரெண்டு நாற்காலிகளை. ஓகேவா? சரி, ஓகே. பாருங்கள், இன்னொரு சம் பார்க்கலாமா? பாருங்கள். ஓகே, இதை பாருங்கள். பி மற்றும் கியூ ஆகியோர் ஒரு வேலையை பன்னெண்டு பது மற்றும் பதினைந்து நாட்களில் முடிப்பார். பி ஆனவர் அந்த வேலையை தனியே தொடங்கிய பிறகு மூன்று நாட்கள் கழித்து கியூ ஆனவர் அவருடன் சேர்ந்து முடியும் வரை அவருடன் இருந்தார் எனில் வேலையானது எத்தனை நாட்கள் நீடித்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, நல்லா கவனிங்க. பின்றவர் எவ்வளோ நேரம்? பன்னெண்டு பன்னிரெண்டு நிம் நாட்களில் செஞ்சு முடிச்சிருவார். கியூன்றவர் பதினஞ்சு நாட்களில் செஞ்சு முடிச்சிருவார். ஓகேவா? ஸோ கியூன்றவர் எவ்வளோ நாட்களில் செஞ்சுருவாரு? பதினைந்து நாட்களில் செஞ்சு முடிச்சிருவார். ஓகே, ஸோ பதினஞ்சு நான் போட்டுக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம், இது ரெண்டுக்கு எல்சிஎம் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ எல்சிஎம் பார்த்தோன்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? அறுபது நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எல்சிஎம் எப்படி சார் பார்த்ததுன்னு சொல்கிறோம் அப்படின்னா பெரிய நம்பர் என்னன்னு நீங்கள் பாருங்கள். கிளியராக புரியுதா? ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணணும், பெரிய நம்பர் என்னன்னு நம்ம பார்க்கணும். ஸோ பெரிய நம்பர் இங்கே என்ன நம்மளுக்கு பதினஞ்சு, கரெக்ட் தானே? ஸோ பெரிய நம்பர் பதினைந்து. இந்த பதினைந்து இதனுடைய மடங்காத்தான் இந்த சிறிய நம்பர் வரணும். ஓகேவா? பதினஞ்சு பன்னெண்டால் வகுப்படுமான்னு பாருங்கள், வகுப்படாது. அப்போ பதினைந்தோட அடுத்த மடங்கு என்ன? முப்பது. முப்பது வகுப்படாது. அடுத்து நாற்பத்தஞ்சு வகுப்படாது. அடுத்து அறுபது வகுப்படுமா? ஸோ இப்போ அறுபது தான் அதனுடைய எல்சிஎம். கிளியரா? ஓகே, இப்போ நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு வேலைன்றதால நான் சாக்லேட் கையில் கொடுக்குறேன். அறுபது சாக்லேட் நான் அவங்க கையில் கொடுத்துருக்கேன். பீன்றவர் இந்த அறுபது சாக்லேட்டை சாப்பிட்றதுக்கு பன்னெண்டு பன்னெண்டு நாட்கள் ஆக்குறாரு பி. இதே அது கியூன்ற ஒரு அறுபது சாக்லேட் செய்ய சாப்பிட பதினஞ்சு நாட்கள் ஆகுறாரு. அப்போது அறுபது சாக்லேட்டை பி பன்னெண்டு நாள் முடிக்கணும்னா ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு சாக்லேட்டை சாப்பிடணுமா? கரெக்டா? கியூன்றவர் ஒரு நாளைக்கு நாலு நாலு சாக்லேட்டை சாப்பிட்டாருன்னா அறுபது சாக்லேட்டை சாப்பிட்டு முடிச்சிருவாரு. கரெக்ட் தானே? ஓகே, இப்போ கொஸ்டின் என்ன சொல்கிறாங்கன்னா, பி ஆனவர் அந்த வேலையை தனியே தொடங்குறாரு. பி மட்டும் வேலைக்கு வராரு, தனியாக வேலை செய்கிறாரு. எத்தனை நாள் வேலை செய்கிறாருன்னா மூன்று நாட்களுக்கு பிறகு தான் கியூ வராரு. அப்போ மூணு நாளைக்கு பி வேலை பார்த்துருப்பாரு. கிளியரா? ஓகே, பியால் ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிட முடியும்? அஞ்சு சாக்லேட் சாப்பிட முடியும். ஒரு நாளைக்கு அஞ்சு சாக்லேட் சாப்பிட்டாருன்னா மூணு நாளைக்கு மூணு இன்ட்டு அஞ்சு, ஸோ பதினஞ்சு சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு.
கரெக்ட் தானே? நம்ம மொத்தம் எத்தனை சாக்லேட் கொடுத்தோம்? அறுபது சாக்லேட் நம்ம கொடுத்தோம். இப்போ அறுபதுல இன்னும் மீதி இருக்கா இல்லையா? இருக்கு. அறுபதுல பதினஞ்சு சாக்லேட் யார் சாப்பிட்டா? பி சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. மீதி நாற்பத்தஞ்சு சாக்லேட் இருக்கு. இந்த நாற்பத்தஞ்சு சாக்லேட் இருக்கும் பொழுது கியூன்றவர் என்ன பண்றாரு? வேலைக்கு வராரு. கியூன்றவர் என்ன பண்றாரு? வேலைக்கு வராரு. கரெக்ட் தானே? கியூ தானே வேலைக்கு வராரு. ஓகே, இப்போ யார் யார் வேலை செய்யறாங்க? பியும் கியூவும் சேர்ந்து வேலை செய்ய போறாங்க. ஓகேவா? பியும் கியூவும் சேர்ந்து வேலை செய்ய போறாங்க. இப்போ கையில் எவ்வளோ சாக்லேட் இருக்கு? நாற்பத்தஞ்சு சாக்லேட் தான் இருக்கு. இந்த நாற்பத்தஞ்சு சாக்லேட்டை பியும் கியூவும் சேர்ந்து சாப்பிட போறாங்க அப்படின்னா பி வந்து பார்த்தா ஒரு நாளைக்கு அஞ்சு சாக்லேட் சாப்பிடுவாரு, கியூ வந்து பார்த்தா ஒரு நாளைக்கு நாலு சாக்லேட் சாப்பிடுவாரு. ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்பது சாக்லேட் சாப்பிடுவாங்க. கரெக்டா? கையில் என்ன எத்தனை சாக்லேட் தான் இருக்குது? நாற்பத்தஞ்சு சாக்லேட் தான் இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு சாக்லேட்டை இவங்க ஒரு நாளைக்கு ஒன்பது ஒன்பதாக சாப்பிட்டா அஞ்சு நாளில் சாப்பிட்டு முடிச்சிருவாங்களா? கரெக்டா? அப்போ அந்த வேலை அஞ்சு நாளில் முடிஞ்சிடும். அப்படி இல்லைனா என்ன ஆகும்னா, ஆனால் அஞ்சு நாள் ஆன்சர் கிடையாது. நான் என்னென்ன சொல்கிறேன் நான். அப்படி இல்லைன்னா சாப்பிட வேண்டியது மேலே நாற்பத்தஞ்சு மேலே, ஒரு நாள் சாப்பிடக்கூடிய அளவு கீழே ஒன்பது. ஓகேவா? அது அடிச்ச அளவு ஃபைவ் டேஸ் அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஓகே, நல்லா கவனிங்க. இந்த கொஷினில் மீதி வேலையை செய்ய நாட்கள் ஆகும்னு கேட்டிருந்தா இந்த ஃபைவ் டேஸ். ஓகே, அந்த மீதியை தான் அஞ்சு நாளில் முடிக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க? அந்த வேலையானது எத்தனை நாட்கள் நீடித்தது அப்படின்றாங்க. அப்போது ஆல்ரெடி பீன்றவர் ஒரு மூணு நாள் வேலை பார்த்துருக்காரு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் இவங்க வேலை பார்க்குறாங்க. ஸோ இப்போ மொத்தம் த்ரீ ப்ளஸ் ஃபைவ் எவ்வளவு? எயிட் டேஸ் அப்படின்னு வரும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகேவா? ஸோ இதே மாதிரி மாடலில் இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். பாருங்க, இதில் பார்த்தோன்னா மூணு பேர் வராங்க. ஓகேவா? சரி, மூணு பேர் வராங்கன்னா எப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏ மற்றும் பி ஆகியோர் ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களிலும், பி மற்றும் சி ஆகியோர் அதே வேலையை பதினைந்து நாட்களிலும், ஏ மற்றும் சி ஆகியோர் அதே வேலையை இருபது நாட்களில் முடிப்பார் எனில் மூவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ பாருங்க, ஏ பிளஸ் பி எத்தனை நாள்? பன்னெண்டு நாள். பி பிளஸ் சி பதினஞ்சு, சி பிளஸ் ஏ இருபது. நான் இங்கே எழுதிட்டேன். இப்போ இதுக்கு மூணுக்கு நான் எல்சிஎம் எடுக்க போகிறேன். ஸோ இதில் பெரிய நம்பர் என்ன? இருபது. இருபது பன்னெண்டாலே வகுப்படாது, பதினஞ்சாலே வகுப்படாது. அடுத்து இருபதோட அடுத்த மடங்கு என்ன? நாற்பது. பன்னெண்டு பதினெண்டாலே வகுப்படாது, பதினஞ்சாலே வகுப்படாது. அடுத்து இரு அடுத்த மடங்கு அறுபது. அறுபது பன்னெண்டாலே வகுப்படும், பதினஞ்சாலே வகுப்படும். அப்போ எல்சிஎம் அளவு அறுபது. அப்போ இவங்க கையில் நான் அறுபது சாக்லேட் நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே, இந்த அறுபது சாக்லேட்டை சாப்பிட ஏ பிளஸ் பி எத்தனை நாள் எடுத்துக்கிறாங்க? பன்னெண்டு நாள் எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சா சாப்பிட்டுப்பாங்களா? ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சா சாப்பிட்டா அறுபது சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதேமாதிரி பி பிளஸ் சி பதினஞ்சு நாள் எடுத்துக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு நாளாக சாப்பிட்டுப்பாங்க. ஏ பிளஸ் சி இருபது நாள் முடிக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு மூணா சாப்பிட்டுருப்பாங்க. கரெக்டா? இப்போ நான் பாருங்களேன், ஏ பிளஸ் பி எல்லாத்தையும் கூட்டுறேன். A plus B plus B B plus C plus C plus A. இந்த இடத்துல ப்ளஸ் பிரிண்டிங் மிஸ்டேக் தான். ஓகேவா? இந்த இடத்துல என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது. ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் நான் கூட்டுறேன். ஏ பிளஸ் பி அளவு ஒரு நாளைக்கு அஞ்சு சாக்லேட் சாப்பிடுவாங்க. பி பிளஸ் சி நாலு சாக்லேட் சாப்பிடுவாங்க. சி பிளஸ் ஏ மூணு சாக்லேட் சாப்பிடுவாங்க. இப்போ உங்க எல்லாத்தையும் கூட்டினா மொத்தம் பன்னெண்டு சாக்லேட் ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க. எத்தனை பேர்? ஆறு பேர்.
கரெக்ட் தானே? இதை கூட்டி பாருங்க, எத்தனை பேர் இருக்காங்க? ஆறு பேர் இருக்காங்களா? ஓகே, இதில் பாருங்க ரெண்டு ஏ இருக்குது, ரெண்டு பி இருக்குது, ரெண்டு சி இருக்குது. அப்போ டூவை நான் காமனாக வெளியே எடுத்துட்டா two into A plus B plus C equal to twelve அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த டூவை இந்த சைடு கொண்டு வந்தால் நான் கொஞ்சம் டிவைட் ஆயிருமா? அப்போ A plus B plus C is equal to எவ்வளோ வரும்? டுவெல் பை டூன்னு வரும். ஸோ இதை நீங்கள் அடிச்சிங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஸோ சிக்ஸ் டேஸ் அப்படின்னு சிக்ஸ்ன்னு வரும். ஸோ டேஸ் கிடையாது, சிக்ஸு. இந்த சிக்ஸ்ன்றது என்ன சார் அப்படின்னா ஒரு நாள் சாப்பிடக்கூடிய அளவு. யார்? ஏபிசி மூணு பேர் சேர்ந்து ஒரு நாள் சாப்பிடக்கூடிய அளவு. கேள்வி என்ன கேட்டிருந்தாங்க? மூவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்றாங்க. ஆமாம் தானே? மூவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார் அப்படின்றாங்க. ஓகே, இப்போ மூணு பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிடுவாங்க நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எத்தனை? ஆறு சாப்பிடுவாங்க நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். கரெக்ட் தானே? அப்போ ஒரு நாளைக்கு ஆறு சாப்பிட்டாங்கன்னா மொத்தம் எத்தனை சாக்லேட் கொடுத்துருக்கேன்? அறுபது சாக்லேட் கொடுத்துருக்கேன். அப்போ A plus B plus C மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறு சாக்லேட் மாரி அறுபது சாக்லேட்டை பத்து நாளில் முடிச்சிருவாங்களா? கரெக்டா? ஸோ டென் டேஸில் முடிச்சிருவாங்க. ஓகே, இப்போது இதே கொஷினில் நல்லா கவனிங்க, இதே கொஷினில் ஏ மட்டும் அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் என்ன, பி மட்டும் முடிக்க ஆகும் நாட்கள் என்ன, சி மட்டும் முடிக்க ஆகும் நாட்கள் என்னன்னு கேட்டாலும் கேட்கலாம். சரியா? அப்போ நம்ம என்ன சார் பண்ணுறது அப்படின்னா நல்லா கவனிங்க, இங்கே நான் எடுத்துக்கேன் A plus B plus C மூணு பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிடுவாங்க? ஆறு சாக்லேட் சாப்பிடுவாங்க. கரெக்ட் தானே? ஓகே, ஒரு நாளைக்கு மூணு பேர் சேர்ந்து ஆறு சாக்லேட் சாப்பிடுவாங்க. ஓகே, இங்கே நான் எடுக்கிறேன் ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேர் சேர்ந்து எத்தனை சாக்லேட் சாப்பிடுவாங்க? அஞ்சு சாக்லேட் சாப்பிடுவாங்க. கரெக்டா? ஏ ப்ளஸ் பி எத்தனை எத்தனை சாக்லேட் சாப்பிடுவாங்க? அஞ்சு சாக்லேட் சாப்பிடுவாங்க. அப்போது இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து அஞ்சு சாக்லேட் சாப்பிட்றாங்க. ஏ ப்ளஸ் பி சேர்ந்து எத்தனை சாக்லேட்டு? அஞ்சு சாக்லேட் சாப்பிடுவாங்க. அஞ்சு சாக்லேட் சாப்பிடுவாங்க. சி எத்தனை தெரியாது, ஆனால் சி சேரும் பொழுது மொத்தம் ஆறு சாக்லேட் சாப்பிடுவாங்க. கிளியராக புரியுதா உங்களுக்கு? ஓகேவா? இன்னும் நான் தெளிவாக சொல்லணும்னா கவனிங்க, நல்லா இன்னும் நான் கிளியராக சொல்லணும்னா பாருங்க, இப்போது மூணு பேருமே சேர்ந்து ஆறு சாக்லேட் சாப்பிட முடியும். ஓகேவா? இதில் ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை சாக்லேட் சாப்பிடுவாங்க நம்ம பார்த்தோம்? அஞ்சு சாக்லேட் சாப்பிடுவாங்க நம்ம பார்த்தோம். கரெக்ட் தானே? ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை சாக்லேட் சாப்பிடுவாங்க? அஞ்சு சாக்லேட் சாப்பிடுவாங்க நம்ம பார்த்தோம். அப்போது இவங்க ரெண்டு பேருமே அஞ்சு சாக்லேட் சாப்பிட்டுருந்தா சி அவங்களோட சேர்ந்தா ஆறு சாக்லேட்டாக மாறுது. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு அஞ்சு போடுறேன், அஞ்சு போட்டால் சி எத்தனை சாப்பிட்ருக்கணும்? ஒன்று தானே சாப்பிட்ருக்க முடியும். கரெக்டா? அப்போ சியால் ஒரு நாளைக்கு ஒரு சாக்லேட் தான் சாப்பிட முடியும். இப்போ மொத்தம் எத்தனை சாக்லேட் சாப்பிட்டா வேலை முடியும்? அறுபது சாக்லேட் சாப்பிட்டா வேலை முடிஞ்சிடும். அப்போ சி வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சாக்லேட்டை சாப்பிட்டாருன்னா அறுபது சாக்லேட் சாப்பிட்டா அறுபது நாள் ஆக்குவாரா? ஓகேவா? அப்போ சி மட்டும் அந்த வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? அறுபது நாள் ஆகும். கரெக்டா? ஓகே, இப்போ சி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பி கண்டுபிடிக்கலாமா? ஓகேவா? நல்லா கவனிங்க, பி கண்டுபிடிக்கலாம். எப்படி சார் அப்படின்னா ஏவும் சியும் இதில் அப்ளை பண்ணால் பி கிடச்சிருமா? ஏவும் சியும் அப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? பி கிடைக்கும். ஏ சி அப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? பி கிடைக்கும். அப்போது நல்லா கவனிங்க, ஏவும் சியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிடுவாங்க? மூணு சாப்பிடுவாங்க. கரெக்டாக? இவங்க மூணு சாப்பிடுவாங்க. ஆனால் பியும் ஜாயின் பண்ணால் ஆறு சாக்லேட்டாக மாறுது அப்படின்னா இவர் எத்தனை சாப்பிட்ருக்கணும்? மூணு தான் சாப்பிட்ருக்கணும். ஏன்னா மூணு மூணு சேர்ந்தா தானே ஆறு. அப்போ பி வந்து ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிடுவார்? மூணு சாக்லேட் சாப்பிடுவார்.
அப்போ பி கிட்ட அறுபது சாக்லேட் கொடுத்தா ஒரு நாளைக்கு மூணு மூணா சாப்பிட்டாருன்னா அறுபது சாக்லேட் எத்தனை நாள் முடிச்சிருவாரு? இருபது நாள் முடிச்சிருவாரா? ஓகேவா? அப்போ பி மட்டும் அந்த வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? இருபது நாள் ஆகும். அப்படி இல்லைன்னா அறுபது டிவைடட் பை பியோட ஒர்க்கு. சரியா? அடிச்ச அளவு டுவெண்ட்டி டேஸ் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதா? இதே கொஷனில் சி கேட்டா, சரி சி கண்டுபிடிச்சிட்டோமா, ஏ கேட்குறாங்கன்னு வச்சுக்குவோம். ஓகேவா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், சி வந்து மூணு சாப்பிடுவார், ஏ வந்து ஒன்று சாப்பிடுவார், நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். கரெக்ட் தானே? சியால் எத்தனை சாக்லேட் சாப்பிட முடியும்? சரி ஒன்றும், பியால் எத்தனை சாக்லேட் சாப்பிட முடியும்? மூணும் சாப்பிட முடியும். ஆனால் இவங்க மூணு பேர் சேர்ந்து ஆறு சாக்லேட்டாக மாறுது. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே பாருங்க, மூணு ப்ளஸ் ஒன்று நாலு சாக்லேட் சாப்பிட முடியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ ஏ எத்தனை சாக்லேட் சாப்பிட்ருப்பாரு? ரெண்டு சாக்லேட் சாப்பிட்டுருப்பாரு. ஏன்னா மொத்தம் ஆறு வரணும்ல. ஓகேவா? அப்போ ஏவால் ஒரு நாளைக்கு ரெண்டு சாக்லேட்டாக சாப்பிட முடியும். கிளியராக புரியுதா? அப்போது ஏ கிட்ட நான் அறுபது சாக்லேட் நான் கொடுக்குறேன்னா இதை முப்பது நாளில் முடிச்சிருவாரா? அப்படி இல்லைன்னா ஏ டிவைடட் பை அறுபது டிவைடட் பை ரெண்டு எவ்வளோ கிடைக்கும்? முப்பது அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கொஸ்டினில் என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்சர் நம்ம போடணும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். ஏ என்பவர் ஒரு வேலையை பன்னெண்டு மணி நேரத்தில் முடிப்பார். பி மற்றும் சி அந்த வேலையை மூன்று நாள் மூன்று மூன்று மணி நேரத்தில் முடிப்பார். ஏ மற்றும் சி அதே வேலையை ஆறு மணி நேரத்தில் முடிப்பார் எனில் அதே வேலையை பி தனியே எவ்வளவு மணி நேரத்தில் முடிப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? இதில் கொடுத்துருக்கிறத நான் எழுதிக்கிறேன். ஏ வந்து பன்னெண்டு மணி நேரம், பி ப்ளஸ் சி மூணு மணி நேரம், ஏ ப்ளஸ் சி ஆறு மணி நேரம். கொடுத்ததை நான் என்ன பண்ணிட்டேன்? எழுதிட்டேன். இப்போ இதுக்கு மூணுக்கு எல்சிஎம் பாருங்க பன்னெண்டு தான். ஏன்னா பன்னெண்டு மூணாலையும் வகுப்படும் ஆறாலையும் வகுப்படும். அப்போ எல்சிஎம் அளவு பன்னெண்டு. ஓகேவா? ஸோ பன்னெண்டு தான் அதனுடைய எல்சிஎம். அப்போ பன்னெண்டு சாக்லேட் நான் அவங்க கையில் நான் கொடுத்துருக்கிறத நான் நினச்சிக்கிறேன். இப்போ ஏ வந்து பன்னெண்டு நாளில் பன்னெண்டு சாக்லேட் சாப்பிட்றாருன்னா ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா சாப்பிட்டுருப்பாரு. பி ப்ளஸ் சி மூணு நாளில் பன்னெண்டு சாக்லேட் சாப்பிட்றாங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு நாளாக சாப்பிட்டுருப்பாங்க. ஏ ப்ளஸ் சி ஆறு நாளில் பன்னெண்டு சாக்லேட் சாப்பிட்றாங்கன்னா ரெண்டு ரெண்டாக சாப்பிட்டுருப்பாங்க. ஓகேவா? ஓகே. இப்போ கேள்வி என்ன? பி தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஓகேவா? கேள்வி என்ன? பி தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. வெயிட். சரியா? Okay, wait and see. Oh okay. இப்போ பி மட்டும் தான் அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பார் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சரி ஓகே. இப்போ பாருங்களேன், ஏசி நம்மளுக்கு என்னன்னு தெரியும். ஏசி ஏவும் சியும் பாருங்க. இப்போ ஏவை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஏ வந்து அந்த வேலை சியை கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? இப்போ ஏ இருக்கிற இடத்துல இந்த இடத்துல ஏ இருக்காரா? இந்த இடத்துல அப்ளை பண்ணால் சி மட்டும் கிடைச்சிருமா? புரியுதா உங்களுக்கு? இப்போ ஏ மட்டும் தனியாக சேர்ந்தாருன்னா ஒரு நாளைக்கு ஒரு சாக்லேட் தான் சாப்பிட முடியும். ஆனால் ஏவும் சியும் சேர்ந்தாங்கன்னா ஏவும் சியும் சேர்ந்தாங்கன்னா எத்தனை? ஒரு நாளைக்கு ரெண்டு சாக்லேட் சாப்பிடுவாங்களா? ஓகேவா? ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிடுவாங்க? ரெண்டு சாக்லேட். அப்போ நல்லா கவனிங்களேன், ஏவால ஒரு சாக்லேட் சாப்பிட முடியும், நம்மளை கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ரெண்டு சாக்லேட்டாக மாறுது. அப்போ சி எத்தனை சாக்லேட் தான் சாப்பிட்டுப்பாரு? ஒரு சாக்லேட் தான் சாப்பிட்டுருப்பாரு. ஓகேவா? இப்போ சி மட்டும் அந்த வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? சியால ஒரு நாளைக்கு ஒரு சாக்லேட் தான் சாப்பிட முடியும். அப்போ பன்னெண்டு சாக்லேட் எத்தனை நாள் முடிப்பார்? பன்னெண்டு நாளில் முடிச்சிருவாரு. இப்போ சி கேட்டிருந்தா ஓகேவா, சி மட்டும் அந்த வேலையை பன்னெண்டு நாளில் முடிச்சிருப்பாரு. ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்க? பி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ சி எத்தனை சாக்லேட் சாப்பிடுவா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சி எங்க இருக்காரு? இங்கே போடலாமா? சி இருக்கிற ஒன்று போடலாமா? சி வந்து ஒரு சாக்லேட் சாப்பிட்டு இருந்தாருன்னா பியும் சியும் சேர்ந்து எத்தனை சாக்லேட் சாப்பிடுவாங்க?
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு சாக்லேட் சாப்பிடுவாங்க. அப்போ சி வந்து ஒரு சாக்லேட் சாப்பிட்டுருந்தாருன்னா பி வந்து எத்தனை சாக்லேட் தான் சாப்பிட்டுருப்பாரு? மூணு சாக்லேட் சாப்பிட்டுருப்பாரு. ஓகேவா? அப்போ பி ஆல ஒரு நாளைக்கு மூணு மூணாக சாப்பிட்டுருப்பாரு. ஓகேவா? இப்போ பி கிட்ட பன்னெண்டு சாக்லேட் தான் கொடுத்தனா நாலு நாளாக முடிச்சிருவாரா? ஒரு நாளைக்கு மூணு மூணாக சாப்பிட்டா நாலு நாளாக முடிச்சிருவாரு. அப்படி இல்லைன்னா பன்னெண்டு டிவைடட் பை இவரோட ஒர்க்கு த்ரீ. ஸோ அதை அடிச்சா என்ன கிடைக்கும்? ஃபோர் டேஸ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதா? கிளியரா? ஓகே. ஸோ அடுத்த சம். சரியா? அடுத்த சம் பார்ப்போம். ஒரு வேலையை A comma B comma C மூவரும் சேர்ந்து நான்கு நாட்களில் முடிப்பர். அந்த வேலையை ஏ ஈக்குவல் டு பன்னெண்டு நாட்களிலும் பி ஈக்குவல் டு பதினெட்டு நாட்களிலும் செய்து முடித்தால் சி மட்டும் அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் என்ன அப்படிங்கிறாங்க. இப்போ கொடுத்துருக்க கொஸ்டின் எழுதிக்கலாமா? கொடுத்துருக்க டேட்டா வந்து என்னென்ன, ஏ பி சி மூணு பேர் சேர்ந்து செய்கிற வேலை நாட்களை கொடுத்துட்டாங்க. அப்போ எப்படி எழுதுறேன்? A plus B plus C எத்தனை நாள்? நாலு நாளில் முடிச்சிருவாங்க. அடுத்து ஏ ஈக்குவல் டு எத்தனை நாள்? பன்னெண்டு நாளில் முடிச்சிருவாரு. அடுத்து பி வந்து பார்த்தோன்னா பதினெட்டு நாளில் முடிச்சிருவாங்க. இப்போ இதுக்கு எல்சிஎம் பார்த்தோன்னா முப்பத்தி ஆறு வரும். ஏன்னா பெரிய நம்பர் பதினாறு, சரி பதினெட்டு நாலாலையும் வகுப்படாது, பன்னெண்டாலையும் வகுப்படாது. இப்போ பதினெட்டோட அடுத்த மடங்கு என்ன? முப்பத்தி ஆறு, நாலாலையும் வகுப்படும், பன்னெண்டாலையும் வகுப்படும். ஓகேவா? இப்போ இது எத்தனை நாள் முப்பத்தாறு? ஒன்பது நான்கு முப்பத்தாறு. எத்தனை பன்னெண்டு முப்பத்தாறு? மூணு பன்னெண்டு முப்பத்தாறு. எத்தனை பதினெட்டு முப்பத்தாறு? ரெண்டு பதினெட்டு முப்பத்தாறு. ஓகேவா? இப்போ ஏ மட்டும் வந்திருந்தா ஒரு நாளைக்கு மூணு மூணா சாப்பிடுவாரு, பி மட்டும் வந்திருந்தா ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டா சாப்பிடுவாங்க. ஓகேவா? ஆனா ஏ பி சி மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்பது ஒன்பதா சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம போடலாமா பாருங்க. ஏ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிட முடியும்? மூணு சாக்லேட் சாப்பிட முடியும். பி வந்து ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிட முடியும்? ரெண்டு சாக்லேட் சாப்பிட முடியும் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒன்பது சாக்லேட் சாப்பிட முடியும். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே எவ்வளவு? அஞ்சு சாக்லேட் சாப்பிட்றாங்களா? அப்போ சியால ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் தான் சாப்பிட முடியும்? நாலு சாக்லேட் தான் சாப்பிட்டுக்க முடியும். ஏன்னா இது மூணு கூட்டா தான் நம்மளுக்கு ஒன்பது சாக்லேட் வருது. அப்போ சி வந்து ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிடுவாரு? நாலு நாளாக சாப்பிட முடியும். இப்போ சி மட்டும் அந்த வேலையை முடிக்க எத்தனை நாளாகும்? சி மட்டும் முடிக்கிறாந்தா மொத்தம் முப்பத்தி ஆறு சாக்லேட்டு ஒரு நாளைக்கு அவரால் நாலு நாளாக சாப்பிட முடியும். ஸோ இதை அடிச்ச அளவு ஒன்பது நாளாக அந்த வேலையை முடிச்சிருவாரு. ஸோ அவ்வளோதான், that's all. ஓகேவா? ஸோ ஓகே. ஸோ அடுத்த ஒரு சம் பாருங்களேன். இதில் வந்து பார்த்தோன்னா விலகுகிறார் சேருகிறார் மாடல் வரும். ஓகேவா? இதில் பாருங்க, A comma B comma C என்ற மூவர் முறையை எட்டு பன்னெண்டு பதினாறு நாட்களில் ஒரு வேலையை முடிப்பார். ஏ கமா பி இருவரும் சேர்ந்து முதல் மூன்று நாட்கள் வேலை செய்தனர். பின் பி விலகிவிட சி சேர்கிறார் எனில் ஏ கமா சி இருவரும் சேர்ந்து மீதி வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இதில் தனித்தனியாக ஒர்க்கு கொடுத்துறாங்க. ஏ பி ரெண்டு பேருமே சேர்ந்து முதல் மூணு நாள் வேலை செய்கிறாங்க. இதில் பி விலகிறாரு, சி சேர்கிறாரு. அப்போ ஏசி மீதி வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கொடுத்துருக்கிற டேட்டாவை நான் இங்கே எழுதியிருக்கேன். ஓகேவா? ஏ பன்ன எட்டு, பி பன்னெண்டு, சி பதினாறு. ஓகே, எல்சிஎம் பார்த்தோன்னா நாற்பத்தி எட்டு. இப்போ எத்தனை எட்டு நாற்பத்தெட்டு, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, இங்கே நாலு, இங்கே மூணு பதினாறு நாற்பத்தெட்டு. இப்போ கொடுத்துருக்கிற டேட்டா படி நான் எழுதியாச்சு. ஓகே, இப்போ கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் மூணு நாட்கள் வேலை செய்கிறாங்க. அப்போ ஏவும் பியும் சேர்ந்து முதல் மூன்று நாட்கள் வேலை செய்கிறாங்க.
கரெக்டா? ஓகே, ஏவும் பி செய்கிறாங்க. ஓகேவா? ஏ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிடுவார்? ஆறும். பி வந்து ஒரு நாளைக்கு நாலும் சாப்பிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வேலை செய்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை தந்தா பத்து சாப்பிட்ருப்பாங்க ஒரு நாளைக்கு. ஆனால் இவங்க முதல் மூணு நாள் வேலை செய்கிறதால மூணு இன்ட்டு பத்து முப்பது சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க. கிளியரா? மொத்தம் எத்தனை சாக்லேட் நம்ம கையில் கொடுத்தோம்? நாற்பத்தெட்டு சாக்லேட் நம்ம கையில் கொடுத்தோம். இதில் முப்பது சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. மீதி இருக்கா இல்லையா? இருக்குது. மொத்தம் நாற்பத்தி எட்டில் முப்பது சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னா மீதி இருக்கிறது என்ன? இந்த பதினெட்டு தான் இருக்குது. இந்த பதினெட்டு இருக்கும் பொழுது பி விலகி விடுகிறார். ஓகே தானே? சி சேர்கிறார். முதல் மூணு நாட்கள் வேலை செய்த பிறகு தானே பி விலகிறாரு. பி விலகிட்டா சி சேர்கிறார். அப்போ மீதி வேலையை ஏவும் சியும் சேர்ந்து வேலையே செய்யணும். அப்போ மீதி எவ்வளோ இருக்குது? பதினெட்டு இருக்குது. இந்த பதினெட்டை யார் யார் சேர்ந்து செய்யணும்? ஏவும் சியும் சேர்ந்து சாப்பிடணும். ஓகேவா? அப்போ ஏ ப்ளஸ் சி மீதி எவ்வளவு? பதினெட்டு. இந்த பதினெட்டை யார் யார் ஏவும் சியும் சேர்ந்து சாப்பிட போகிறாங்க. ஓகேவா? ஏ வந்து ஒரு நாளைக்கு ஆறு சாக்லேட் சாப்பிடுவார். சி வந்து ஒரு நாளைக்கு மூணு சாக்லேட் சாப்பிடுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பது சாக்லேட் சாப்பிடுவாங்க. அப்போது ஒரு நாளைக்கு ஒன்பது சாக்லேட் சாப்பிட்டாங்கன்னா பதினெட்டு சாக்லேட்டை மீதி இருக்கிற பதினெட்டு சாக்லேட் எத்தனை நாள் முடிச்சுவாங்க? ரெண்டு நாள் முடிச்சுவாங்க. ஓகே தானே? அப்படி இல்லைன்னா அதை அடிக்கலாமா பாருங்க. அது ரெண்டு அடிச்சா கிடைக்கும், டூ டேஸ் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே. ஸோ இது வரைக்கும் நம்ம பதினஞ்சு கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம நாளை பார்க்கலாம். ஓகே, ஸோ அதனால் ரெகுலராக நோட்ஸ் எடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக நோட்ஸ் எடுங்க, கண்டிப்பாக மேக்ஸுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். Okay, thank you so much.